Hello friends, welcome to Venus channel. நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தேர்ஸ்டே விலாக் தான் போட்டிருக்கேன். இந்த அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தேர்ஸ்டேவும் திருவோண நட்சத்திரம் சேர்ந்தே வந்திருக்கு. அது வந்து ரொம்ப சிறப்பு. குருவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை தினத்தன்னைக்கு குருசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது ரொம்ப நல்ல நல்லது. தெய்வங்கள்லேயே குருவாகிய தட்சிணாமூர்த்தியையும் நவகிரக நவகிரகங்களில் குருவாக இருக்கக்கூடிய குரு பகவானையும் வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த அன்னைக்கு மஞ்சள் வஸ்திரம், அதுக்கப்புறம் கொண்டக்கடலை மாலை, இது எல்லாமே அவருக்கு சாற்றி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சகல காரியங்களும் வந்து வெற்றி கிடைக்கும். அதே போல் குழந்தைங்களுக்கு நல்லா படிக்கணும், அவங்களுக்கு எல்லாமே வந்து எந்த தோல்வியும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து எக்ஸாம்லேயே ஆகட்டும் வாழ்க்கையில ஆகட்டும் எல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கான பலன்கள் வந்து நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. ஓகே, நான் வந்து மார்னிங் எப்பயும் போல் எந்திரிச்சிட்டு காலைல வாசப்படியிலலாம் கோலம் போட்டுட்டு ஃபைவ் ஓ ஃபைவ் ஓ கிளாக் எல்லாம் வந்து பிரம்ம முகூர்த்தம் விளக்கு வந்து அஞ்சு தீபங்கள் வந்து நான் மார்னிங்கே வந்து ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் துளசி பூஜையும் எப்பயும் போல் மார்னிங் எல்லாமே பண்ணிவிட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சன்லேயும் அதே போல் அடுப்பெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு கோலம் மா பச்சரிசி மாவால் கோலம் போட்டுட்டு அதே மாதிரி குரு பகவானுக்காக சுண்டல் வெள்ளை மூக்கடலை வந்து ஊற வச்சுருந்தேன். அது நீங்கள் மாலையாகவும் போடலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வேக வச்சு நீங்கள் அதை நெய்வேத்தியமாக கூட செய்யலாம். அதே போல் கிச்சனில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயாருக்கும் முன்னா முன்னாடியே தீபம் எல்லாம் வந்து ஏற்றியாச்சு. அதே போல் மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்க்கு டிஃபனுக்கு லஞ்சுக்கு எல்லாமே வந்து செ செஞ்சு முடிச்சாச்சு. நம்ம காலையில் எந்திரிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு டக்கு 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 டக்குன்னு வேலையாகுங்க. அதே போல் இது பாருங்கள், நான் வந்து குரு பகவானுக்கு வச்சது. இது நீங்கள் குரு ஓரையிலையும் கும்பிடலாம், இல்லை மார்னிங் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க இல்லையா, அப்போவும் நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். குரு உரையில் பண்ணுறது இன்னும் ரொம்ப சிறப்பு. அவ்வளோதாங்க. இதே அதே போல் குரு பகவானுக்கு ரொம்ப உகந்ததுன்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ, மஞ்சள் மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பூக்கள் இந்த மாதிரி நீங்கள் சாட்டுறீங்கன்னா அவருக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். ஏன்னா அவருக்கு ரொம்ப மஞ்சள் அப்படிங்கிறது அவருடைய ஃபேவரட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஃப்ரைடே அப்படிங்கிறனால அது வந்து நம்ம இந்த மாதிரி பா ஸ்பைசஸ் எல்லாமே வந்து சே ஃப்ரைடே அன்றைக்கி தான் வந்து அதில் ஃபில் பண்ணி வைக்கணுன்றனால நான் தேர்ஸ்டேவை இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.